Hi viewers, welcome to Grandma Child channel. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு சூப்பரான Arabic sweet kunafa chocolate balls எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டுக்கு பிஸ்தா பேஸ்ட்டை ரெடி பண்ணுறதுக்கு தேவையான பிஸ்தாவை பாயில் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதில் 100 கிராம் பிஸ்தாவை எடுத்து வச்சிருக்கிறேன். தண்ணி நல்லா கொதித்த உடனே சுடு தண்ணியில் சேர்த்து லைட்டாக பாயில் பண்ணி 5 மினிட்ஸில் எடுத்துக்கொள்ள வேணும். லைட்டாக வேக வச்சு எடுத்துக்கொண்டாதான் பிஸ்தாக்கு மேலே இருக்கிற தோலை எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இனி பேஸ்ட்டை ரெடி பண்ணுறதுக்காக இதில் 50 கிராம் சீனி எடுத்திருக்கிறேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்செடுத்து கொள்ளலாம். சீனியை நல்லா பவுடராக அரைச்செடுத்தாச்சு. வேக வச்சு எடுத்த எல்லா பிஸ்தாட தோலையும் ரிமூவ் பண்ணி வச்சிருக்கிறேன். மிக்சி ஜாரில் பவுடர் பண்ணின சீனியோட சேர்த்து கொள்ளலாம். அதே போல் மெல்ட் பண்ணி எடுத்த 2 டேபிள் ஸ்பூன் பட்டரையும் சேர்த்து கொள்ள வேணும். பட்டருக்கு பதிலாக 2 டேபிள் ஸ்பூன் நெய் அல்லது தேங்காய் எண்ணெயையும் சேர்த்து கொள்ள இயலும். 2 டேபிள் ஸ்பூன் நார்மல் ஃப்ரெஷ் மில்கையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்ல பேஸ்ட்டாக அரைச்செடுத்து கொள்ளுவோம். எல்லாம் நல்ல பேஸ்ட்டாக அரைப்பட்டு பிஸ்தா பேஸ்ட் ரெடி ஆயிட்டுது. இதோட குனாஃபா ஷீட்டை சேர்த்து சாக்லேட்டுக்குரிய மிக்சிங்கை ரெடி பண்ணி கொள்ளுவோம். இதில் 130 கிராம் குனாஃபா ஷீட்டை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். ஒரு பேனை குக்கரில் வச்சு ஹீட் ஆனதும் 2 டீஸ்பூன் அளவுக்கு பட்டரை சேர்த்து மெல்ட் பண்ணி கொள்ள வேணும். குக்கரை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கொண்டு பட்டர் மெல்ட் ஆனதும் குனாஃபா ஷீட்டை இதோட சேர்த்து லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலரில் குனாஃபா ஷீட் மாறி இருக்குது. இனி பிஸ்தா பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கொள்கிறேன். எல்லாம் சேர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொள்ள வேணும்.
எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி குனாஃபா மிக்சிங் ரெடி ஆயிட்டுது. சாக்லேட் பால்ஸ் செய்கிறதுக்கு தேவையான மில்க் சாக்லேட் 150 கிராம் எடுத்திருக்கிறேன். இதை டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். சாக்லேட் நல்லா மெல்ட் ஆகிட்டுது. இனி சாக்லேட் பால்ஸை ரெடி பண்ணி கொள்ளுவோம். சாக்லேட் பால்ஸை ரெடி பண்ணுறதுக்கு மோல்டு ஒன்றில் மெல்ட் பண்ணின சாக்லேட்டை அப்ளை பண்ணி கொள்ளலாம். எல்லா பக்கமும் சமனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு கொள்ள வேணும். 10 மினிட்ஸுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கொள்ளுவோம். 10 மினிட்ஸில் சாக்லேட் செட் ஆகி ரெடி ஆகிட்டுது. சாக்லேட்டுக்குள்ளே குனாஃபா மிக்சிங்கை சேர்த்து கொள்ளலாம். கேப் இருந்தால் சாக்லேட் பால்ஸ் ஃபினிஷிங் இல்லாமல் உடைய பார்க்கும். ஸோ கேப் ஏதும் இல்லாமல் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு கொள்ள வேணும். இதுக்கு மேலால் மெல்ட் பண்ணின சாக்லேட்டை அப்ளை பண்ணி ஃபினிஷ் பண்ணி கொள்கிறேன். சமனாக எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு கொள்ள வேணும். சாக்லேட் அப்ளை பண்ணி ரெடி ஆயிட்டு இனி 10 மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கொள்ளுவோம். 10 மினிட்ஸில் எல்லாம் நல்லா செட் ஆகி சாக்லேட் பால்ஸ் ரெடி ஆயிட்டுது. ஒயிட் சாக்லேட்டால் கார்னிஷ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். வாவ், சூப்பர் டேஸ்டியான Dubai famous kunafa chocolate balls ready ஆயிட்டுது. இதை அப்படியே சாப்பிடும்போது சாக்லேட்டோட டேஸ்ட்டும் பிஸ்தாட ஃப்ளேவரும் சேர்ந்து டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.